இப்ப நீங்களும் நானும் நிக்கிற இடத்துலதான் விஜய் அவர்களுடைய வாகனம் நின்ற இடம். இந்த இடத்துக்கு லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கமும் நீங்க பார்க்கலாம். நம்ம ஒளிப்பதிவாளர் விவேக் காட்டுறாரு. நீங்க எனக்கு இந்த வலது பக்கம் இருக்கக்கூடிய காட்சியில பார்க்கலாம். இந்த இடத்துலதான் அதிகமான உயிரிழப்பு ஆனது ஏற்பட்டது. ஒரு 15க்கும் மேற்பட்ட சடலங்கள் இந்த இடத்துல மட்டும் எடுத்திருக்கு. ஏன்னா விஜய் அவர்களுடைய வாகனத்தின் வலது பக்கம் இருக்கக்கூடிய பகுதி இந்த பகுதி. இந்த பகுதியில அப்படி ஒரு சரிவு ஏற்பட்டதுனாலதான் நிறைய உயிர்கள் ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாம இந்த சரிவு ஏற்பட்ட போது நம்ம மேல இருந்தோம், இந்த மாடியில தான் நம்ம இருந்தோம். அங்கிருந்து எடுத்த காட்சிகளை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு அந்த கூட்டங்கள் வந்து கூட்ட நெரிசலானது அந்த பகுதியில ஏற்பட்டது அப்படின்றத. இந்த ஒரு குறிப்பிட்ட, ஏன்னா அவருடைய பேருந்து வந்துருச்சு, 60 அடி நீளம் அந்த பேருந்து. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கடைகள் இருக்கு, இந்த பக்கம் எல்லாமே அவங்க அவருடைய வாகனத்துக்கான ஜெனரேட்டரு அதெல்லாம் இங்க வச்சதுனால மிகவும் குறுகிய பகுதியா போயிடுச்சு. அப்ப குறுகிய பகுதியானதுனால ஏராளமான கூட்டம் இந்த பக்கம் ஒதுங்கிடுச்சு. அவங்க தப்பிச்சு போறதுக்கு கூட இடம் இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டதுனால நிறைய உயிரிழப்புகள் இங்க ஏற்பட்டது. இதே போன்று இந்த வாகனத்துடைய வலது பக்கம் பாத்தீங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா நிறைய அங்கேயும் சில உயிரிழப்புகளானது 10க்கும் மேற்பட்ட உயிரிழப்புக்கு சடலங்களானது கண்டெடுக்கப்பட்டது. விஜய் அவர்கள் வாகனம் வரும் முன்பே இந்த நிகழ்வெல்லாம் நடந்துருச்சு. அதனாலதான் விஜயான பேச முடியல. விஜய் பேசும்போதே என்ன பண்ணாங்க, அவங்கங்க தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்கன்னு கத்திட்டு இருந்த சூழல்லாம் பார்த்தது. அந்த நேரத்துல நீங்க இந்த மாடியில தான் இருந்தீங்க. அப்ப என்ன நடந்தது? அப்ப அவர் பேசும்போது என்ன நடந்தது?
அதாவது என்ன நடக்குதுன்னா எக்ஸாக்டா இந்த இடம் வந்து முழுக்க இவங்க ஒரு 10,000 பேர் வருவாங்க பாசிபிள் இருக்குன்னு சொல்லி தான் ரெக்வஸ்ட் லெட்டர் கொடுக்குறாங்க. பட் ஆனா டிஜிபி சொல்லக்கூடிய ரிப்போர்ட் படி பார்த்தா 25,000 பேருக்கு மேல வந்து வந்திருக்காங்க அப்படின்னா, அப்போ இந்த இடம் வந்து அவ்வளவு பெரிய ஒரு 60 அடி அகல சாலை. இது 60 அடி அகல சாலையில வேலுச்சாமிபுரம் அங்க துவங்குற இருந்து அந்த பேருந்து நிலையத்தை பெட்ரோல் பங்க் இருக்கு, அது வரைக்கும் அவ்வளவு பெரிய மக்கள் கிரௌட். ஆனா என்ன ஆகுன்னா 4:30 மணி வரைக்கும் கூட்டமே காணோம். 4:30 மணி வரைக்கும் ஒரு 1000 1500 பேர் தான் இங்க இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா. அப்புறம் என்ன கூட்டம் குறைவா இருக்குன்னு நம்ம பேசிட்டு இருந்தோம்.
பேசிட்டு இருந்தா ஒரு மணி நேரத்துல பார்த்தா அவ்வளவு பெரிய கிரௌடு ஏறாங்க. ஒருவேளை வேலைக்கு போயிட்டு வந்து அவங்க எல்லாம் வந்து சேர்ந்திருப்பாங்க, பள்ளி முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு வந்து சேர்ந்திருக்கலாம்.
இங்க வந்து தொழிலாளர்கள் அதிகம் நிறைந்த பகுதி.
ஓ ஓகே.
இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சனிக்கிழமை சம்பள நாள். அப்ப சம்பள நாள்ல சம்பளம் வாங்கிட்டு நிறைய பேர் இங்க வந்ததை வந்து நம்ம பார்க்க முடியுது. அங்க என் கூட இருந்தவங்க கூட சொன்னாங்க, இன்னைக்கு சனிக்கிழமை சம்பள நாள், சம்பளம் வாங்கிட்டு வந்ததா நாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதன் பிறகுதான் நிறைய கூட்டம் வந்திருக்கு. அப்போ
அந்த கூட்டம் அவ்வளவு கூட்டம் வந்து நிக்குதுல, நிற்கும் போது அவருடைய வாகனம் யூஸ்வலா அவர் அவங்க வரும் அவங்களுடைய அவங்க பிரச்சார ஃபார்மட் இந்த ஃபார்மட் என்னன்னா, மக்கள்லாம் திரண்டு இருப்பாங்க, அவங்க வாகனம் வரும், வந்து அந்த வாகனம் போறதுக்கான வழியை அப்பதான் ஏற்படுத்துவாங்க.
எப்ப அது ஒரு இருக்காது நடைமுறை.
முன்னாடி அந்த வழி ஏற்படுத்தி வைக்கக்கூடிய நடைமுறை அவங்க ஃபாலோ பண்றதில்ல, அது ஒரு பெரிய மிஸ்டேக். அப்போ அதே முறையில நேத்தும் அந்த அவருடைய வாகனம் வந்து நிக்குது. அவருக்கான அந்த ஆல்டர்னேட்டிவ் கேம்பெயின் வெஹிக்கிள் ஒன்று வச்சிருக்காங்க, அதுதான் முன்னாடி வருது. விஜய் வர வாகனத்துக்கு முன்னாடி அவருடைய IT wing வாகனம், அவருடைய வாகனம்லாம் ஒரு 6 வண்டி வருது.
ம்.
அந்த வாகனம் போறதுக்கான வழியை அப்பதான் ஏற்படுத்துறாங்க. காவல்துறை ஏற்படுத்தும் போது ஒரு ஆள் நடந்து கூட போக முடியாத அளவுக்கான நெரிசலுக்குள்ள ஒரு பஸ், அவ்வளவு பெரிய வண்டி போகிறதுக்காக போலீசார் அந்த இடத்தை ஏற்படுத்த வேண்டிய சூழல் வரும் பொழுது இந்த தள்ளுமுள்ளு நடக்குது, இந்த நெரிசல் நடக்குது. அதை பார்த்தா, விஷுவலா பார்த்தா அந்த மக்கள் நகர்றது வந்து ஒரு அலை அப்படியே நகர்றது மாதிரி அந்த காட்சியில தெரியுது.
அல மாதிரி.
அந்த அந்த தகரம் இருக்கே, அதுதான் வந்து எக்ஸாக்டா அந்த பிரச்சனை துவங்குற இடம் சொல்ல போனா. ஏன்னா அதுக்குள்ள ஜென்ரேட்டர் இருக்கு.
ஆமா.
இவங்க வண்டி வந்து தள்ளுமுள்ள ஆகும்போது தகரம் தான் முதல்ல உடஞ்சி உள்ள போனவங்க ஜென்ரேட்டர்ல இருந்து வரக்கூடிய கரண்ட் ஆஃப் ஆகுது. ஜென்ரேட்டர் கரண்ட் ஆஃப் ஆனு இந்த பக்கம் லைட் போயிடுது.
ம் ம்.
என்ன நடக்குதுன்னு தெரியல, வெளியில தெரியல.
தெரியல. வெளியில யாருக்கு
அதனாலதான் அவர் 7:12க்கு பேச ஆரம்பிக்கும் போது இங்க இருந்து செருப்பெல்லாம் அவர் அட்டென்ஷன் எனக்கு எங்களை அவங்க கன்வே பண்றதுக்காக கத்தி பாக்குறாங்க, கேட்கலன்னு
என்ன நடக்குது தவிக்கிறாங்க மக்கள்.
தவிக்கிறாங்க. தண்ணி இல்லை, ஏன்னா நாள் முழுக்க தண்ணி இல்லை.
ஆமா.
இந்த இந்த இதுல என்னன்னா இந்த ஃபார்மேட்ல இருக்கிற பெரிய ஃபிளாவா வெளில அரசியலாளர்கள்லாம் பாக்குறது வந்து இந்த மாதிரியான நடைமுறையில வந்து தண்ணி கொடுக்க முடியாது.
ம்.
ஒரு பொதுக்கூட்ட வடிவம்னு வைங்களேன், தண்ணியோ உணவோ ஏதோ ஒன்று ஏற்பாடு பண்ணிட முடியும்.
ஆமா. ம்.
இதுல தண்ணி ஏற்பாடு பண்ண முடியல. நாள் முழுக்க அவங்களுக்கான எந்த அடிப்படை வசதிகளும் இங்க ஏற்பாடு பண்ண முடியல.
ஏற்பாடு
அவங்களா ரோட்ல நிப்பாங்க ஒரு நாள் முழுக்க. இவங்க வந்து அந்த பிரச்சாரத்தை அவங்க பண்ற மாதிரி அந்த மாதிரி நினைச்சதுதான்.
எப்படியா இருந்தாலும் மக்கள் வந்துட்டு அவங்களே போயிடுவாங்கன்ற ஒரு எண்ணோட்டம்.
அதனுடைய விளைவு தான் கரண்ட் ஆஃப் ஆகுது. கரண்ட் ஆஃப் ஆனதுக்கப்புறம் என்ன நடக்குன்றது கவனிக்க முடியல. மக்கள் கத்துனதும் கேட்கல. இந்த பக்கம் இருந்து செருப்பை வீசி அவங்க அட்டென்ஷனை உருவாக்குற தண்ணி கொடுத்து கொடுக்குறாங்க, தண்ணியை தூக்கி போடுறாங்க. அவரே ஆம்புலன்ஸை வர சொல்றாரு. அப்புறம் தான் ஆம்புலன்ஸ் வருது. அந்த 108 வரும்போது தான் இஷ்யூ பெருசா தெரியுது. அவர் வண்டி நகரும் குள்ளே ஒரு 20-25 பேரை ஏற்றிட்டு போறாங்க.
20.
அது என்ன நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு. அப்போ அவர் வண்டி நகர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அவ்வளவு ஆம்புலன்ஸ் அந்த பரபரப்புல நம்ம அந்த ஒரு துயரம் அப்படிங்கிறது நடந்திருக்கு.